நாளைக்கு மதுரை மைதானத்துல வந்து சண்டை போடுவா இவர் கையால வாதுறுது யாருக்கு நான் கத்திதானடா கொடுத்தேன் எங்கட்டே சண்டைக்கு வரையடா நான் எப்பறா ওখানে சண்டைக்கு வர முடியும் நேரா போய் சொக்கநாத பெருமான இடத்திலே போய் விண்ணப்பம் செய்தார் அவன் சொன்னா நீ சண்டைக்கு தோர்த்து விட்டால் உன் மனைவியை நான் எடுத்துக் கொண்டு செல்லுவேன் அட பாவி இப்படி இருக்கேப்பா இது நியாயமா சொக்கனே சாமி பார்த்தார் தன் குருநாதன் மாதிரியே சுவாமி வேஷம் போட்டு யாருமே கண்டுபிடிக்காத ஒரு வித்தையை கண்டுபிடிச்சு கையில் ஊக்கி வீசிவிட்டு கையிலே வாழை எடுத்தான் இதுதானே என்னுடைய மனைவியை தொட்ட கை என்று கையை வெட்டினான் சொக்கராஜன் தானே என் மனைவியுடைய கண்ணை பார்த்தது என்று கண்ணை குத்தினான் சொக்கநாதன் இதுதானே என்னுடைய மனைவியை பார்த்து வேசி என்று சொன்னது என்று அவனுடைய நாக்கை அறுத்தான் சொக்கநாதன் இதுதானே என் மனைவி நினைத்தது என்று நெஞ்சிலே குத்தினான் அவன் அங்கத்தை எல்லாம்